வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. நாடாளுமன்றத்தில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அவமதித்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் மோடியை கண்டித்து உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவை மன்னிப்பு. அம்பேத்கரை இழிவுபடுத்திய, இழிவுபடுத்திய அமித்ஷாவை, அமித்ஷாவை. கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தில் நேற்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் அவர்களை அவமதித்ததாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உடனடியாக பதவி விலக கோரியும் மோடியை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மோடியின் போட்டாவை விடுதலை சிறுத்தை கட்சியினர் எரிக்க முற்பட்ட போது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களிடமிருந்து பிடுங்கிக் கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்து வேனில் ஏற்றிச் சென்று தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர். இதனால் பேருந்து நிலைய பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.